மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு Astro TV S S Manian நேயர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு எனது ஜோதிட குருமார்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஜோதிடத்தில் பிரம்ம ரகசியம். அதாவது ஒரு குடும்பத்தில் நடக்கும் சம்பவம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் ஜாதகத்திலும் புரிந்து வருவதையும் ஒவ்வொரு ஜாதகமும் அந்த சம்பவத்தை சொல்வதும் பிரம்ம ரகசியம். இது எப்படி சரியாக அமைகின்றது? யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. எப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்கின்றது, அதாவது லிங்க் ஏற்படுகின்றது. நம்மை படைத்த பிரம்மனை தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது. இதுவே பிரம்மசூத்திரம், பிரம்ம ரகசியம் என்று சொல்ல வைக்கின்றது. ஞானிகளும் ரிஷிகளும் வானவியல் சாஸ்திரத்தை ஆராய்ந்து கிரகங்களும் கிரகங்களுக்கும் மனித வாழ்விற்கும் தொடர்பு இருக்கின்றது என்பதை அறிந்து ஜோதிட சாஸ்திரத்தை எவ்வித நவீன கருவிகளும் இல்லாத காலத்திலேயே ஜோதிட சாஸ்திரத்தை கண்டுபிடித்து அதை உலகிற்கு சொன்னார்கள். மனிதன் தனது எதிர்காலத்தை ஓரளவேனும் அறிந்து கொள்ள வேண்டும், அதை வைத்து தனது வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கருதினார்கள். விதியை மதியாய் வெல்லலாம் என்று சிலரும், விதிப்படிதான் நடக்கும் என்று ஒரு சிலரும் சொல்வார்கள். விதிப்படி அன்றைய தினம் மழை பெய்யும் என்றால் மழையில் நனையாமல் இருக்க குடைபிடித்து கொண்டு செல்வது மதியின் செயலாகும். விதிப்படிதான் நடக்கும் என்பவர்கள் மழையில் நனைந்து சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆனால் சில குறிப்பிட்ட விஷயங்களில் சில குறிப்பிட்ட விஷயங்களில்தான் மதியால் பாதுகாப்பாக சௌரியமாக இருந்து கொள்ள இருந்து கொள்ளலாம். சில கொடிய நோய்கள் தாக்குவது, அற்ப அற்ப ஆயுளில் மரணிப்பது போன்ற விஷயங்களில் முன்கூட்டியே தெரிந்தாலும் மாற்றியமைக்க முடியாது. ஆயுள் விஷயத்தில் மாற்றியமைக்க முடியாது என்பதற்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்பட்டுள்ளன. ஒரு சிலர் முன்கூட்டியே சொல்லி தடுத்திருக்கலாம் அல்லவா என்று விபத்து மரணம் பற்றிய பதிவை போடும்போது கமெண்ட் செய்கிறார்கள். நான் முன்பு போட்ட விபத்து மரணம் நடந்த நபரும் என்னிடம் ஜாதகம் பார்க்கவில்லை. இப்போது விபத்தில் மரணமடைந்தவரும் என்னிடம் ஜாதகம் பார்க்கவில்லை. பார்த்தாலும் கண்டம் இருக்கிறது, கவனமாக இருங்கள் என்று சொல்லலாமே தவிர இந்த வயதில் உங்களுக்கு விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்படும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அப்படியே ஒரு ஜோதிடர் சொல்லி நடந்துவிட்டால் சரியாக சொன்னார் என்று சொல்ல மாட்டார்கள். கருணாக்கு ஜோசியர் அவர் சொன்ன மாதிரி நடந்துவிட்டதே, இனி அவரிடம் போகக்கூடாது என்பார்கள். சரி, இப்போது விபத்தில் இருந்த ஒருவரின் ஜாதகத்தையும் அவரது மனைவி, அவரது மகன் மூன்று பேருடைய ஜாதகத்திலும் அவரது மரணம் பதியப்பட்டிருப்பதை பார்ப்போம். ஜோதிடத்தை நம்பாதவர்களும் நம்புவார்கள். இந்த ஜாதகர் பிறந்தது இருபத்தி ஒன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அதிகாலை நாலு முப்பது மணிக்கு தென்காசிக்கு அருகே பிறந்துள்ளார். லக்கணம் சிம்மம். லக்கணத்தில் சந்திரன் செவ்வாய், ரெண்டில் சூரியன் சுக்கிரன் புதன் கேது, நாலில் சனி, எட்டில் ராகு, ஒம்போதில் வியாழன். மகம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்த இவருக்கு கேது தசை இருப்பு இரண்டு வருடம் ஒரு மாதம் இருபத்தாறு நாள். லக்னாதிபதி சூரியன் நண்பரான புதனன் வீட்டில் இருக்கிறார். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த ஊடு கொடுத்தவன் உச்சம். இது நல்ல அமைப்பு தான். ஆனால் சிறு லக்கணத்திற்கு மூணு எட்டு கூடிய மூணு எட்டு கூடியவர்கள் மாரகாதிபதிகள் ஆவார்கள். இதில் மூணு கூடிய சுக்கிரன் விரையாதிபதி சந்திரனின் ஹஸ்தன நட்சத்திரத்தில் நீச்ச நிலையில் இருந்து பொது மாரகஸ்தானமான இரண்டாம் இடத்தில் கேதுவுடன் மூணு டிகிரியில் இணைந்து உள்ளதால் லக்னாதிபதி பலவீனம் அடைகிறார். அடுத்து லக்கணம் லக்கணத்தில் அமாவாசையை லக்கணத்தில் அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கிற ஒளியிழந்த சந்திரன் கடுமையான பாவியாகி பன்னிரெண்டு கூடிய பாவாதிபத்தியம் பெற்று லக்கணத்தில் அமர்ந்த லக்கணத்தில் அமர்ந்து பலவீனப்படுத்துகின்றார். செவ்வாய் சிரலக்கணத்திற்கு ஒன்பது கூடியவன் பாதகாதிபதியாகி லக்கணத்தில் உள்ளார். அஷ்டமாதிபதி வியாழன் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து லக்கணத்தையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்து ஆதிபத்தியத்துக்கான ஆண் குழந்தை உண்டு. பாதகாதிபதி லக்கணத்தில் அமர்ந்து அஷ்டமாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்து லக்கணத்தை பார்ப்பது நல்லதல்ல. தவிர எட்டாம் இடத்தில் ராகு இருந்து பலவீனப்படுத்துகிறார். நீச சுக்கிரன் பார்வையை மூணு டிகிரியில் பெற்று பாவத்துவமாக உள்ளார். புதனின் பார்வை பத்தொம்போது டிகிரி விலகி இருக்கிறது. அடுத்து நல்லா கவனிங்க, ஆறு ஏழு கூடிய சனி ஆயுள்காரனும் கூட அவர் லக்கணத்துக்கு நாளில் பகை வீட்டில் அமர்ந்து பத்தாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்க, லக்கணத்தில் உள்ள செவ்வாய் நாலாம் பார்வையாக சனியையும் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார்.
செவ்வாய் எட்டாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் ராகுவையும் பார்க்கிறார். செவ்வாய் பார்த்த சனி மூணாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆக லக்கணம் பலவீனம், லக்னாதிபதி பலவீனம், எட்டாம் இடம் பலவீனம், இயற்கை பாவரும் லக்கண பாவருமாகிய சனி செவ்வாயை பார்த்ததும் செவ்வாய் பாதவதி பாதக அதிபதியாகி நாலாம் இடத்தை பார்த்ததும் வாகன விபத்தில் உயிரை இழக்க காரணமாயிற்று. பாதகாதிபுடன் பாதகாதி பாதக அதிபதியுடன் இணைந்து அமாவாசை சந்திரனின் தசையில் மூணுக்குடைய நீச சுக்கிரனின் புத்தியில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்தரத்தில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாகன விபத்து ஏற்பட்டது. ராகு அந்தரம் அண்டோடு முடிகிறது. அடுத்து வியாழன் அந்தரத்தில் அடுத்த நாளில் மரணம் சம்பவிக்கிறது. அற்ப அற்ப ஆயுளில் முப்பத்தேழு வயதில் வாழ்க்கை முடிந்துவிட்டது. ஜோதிட நண்பர்கள் எந்த ஜாதகத்திலும் சனிக்கு பத்தில் செவ்வாயும் செவ்வாய்க்கு பத்தில் சனியும் இருந்தால், செவ்வாய்க்கு நாலில் சனியும் இருந்தால் அவர்கள் லக்கண சுபர்களாக இருந்தால் மிகவும் பாதிக்காது. லக்கண பாவர்களாக இருந்தால் அவர்கள் சம்பந்தப்பட்ட பாவங்களை பொறுத்து பாதிப்புகள் இருக்கும் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமானாலும் வீடு கொடுத்த புதன் உச்சமானதால் நீசபங்கம் உண்டு என்பதின்படி சுக்கிரன் தசையிலும் அடுத்து வந்த புதனோடு சேர்ந்த சூரிய தசையிலும் மிக நன்றாகவே இருந்தார். நல்ல சம்பாத்தியம், நல்ல வசதியாகவே இருந்தார். இதன்படி இருவர் இருவர் ஜாதகங்களை இதன் பின் இரண்டு ஜாதகங்களை விளக்க வேண்டி இருப்பதால் இந்த ஜாதக ஆய்வை இத்துடன் நிறுத்தி கொண்டு அடுத்து இவரின் மனைவியின் ஜாதகத்தில் கணவரின் பாகவமாகிய ஏழாம் இடமும் மாங்கல்யஸ்தானமாகிய எட்டாம் இடமும் எவ்வாறு உள்ளன என்பதை பார்ப்போம். மனைவி பிறந்தது நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ஐந்து முப்பத்தெட்டு ஏஎம், அதாவது அதிகாலை பிறந்திருக்கின்றார். பிறந்த இடம் தூத்துக்குடி. லக்கணம் விருச்சகம். லக்கணத்தில் புதன், சூரியன், செவ்வாய், இரண்டில் ராகு, மூணில் சனி, எட்டில் கேது, பத்தில் வியாழன், பன்னிரெண்டில் சுக்கிரன், சந்திரன். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவருக்கு வியாழன் திசை இருப்பு வருடம் பனிரெண்டு மாதம் நான்கு நாட்கள் பதினான்கு.
லக்னாதிபதி செவ்வாய் லக்கணத்திலேயே ஆட்சி பெற்று நண்பரான சூரியனுடன் இருப்பது சிறப்பு என்றாலும் லக்கண பாபியான புதன் லக்கணத்தில் இருப்பது சிறப்பு அல்ல. எட்டுக்கூடியவன் ஆறில் மறைந்து எட்டாம் இடத்தை பலவீனப்படுத்துகிறார். கூடவே எட்டாம் இடத்தில் கேது இருப்பது லக்கணாதிபதியே ஆனாலும் பாவக்கிரகமான செவ்வாய் ஏழாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தையும் எட்டாம் பார்வையாக மாங்கல ஸ்தானத்தையும் பார்த்து பலவீனப்படுத்துகின்றார். ஏழு கூடிய சுக்கிரன் அமாவாசை நெருங்கிக் கொண்டிருக்கும் சந்திரனின் இணைவில் பனிரெண்டாம் இடமான விரயத்தில் ஆட்சியாக இருந்தாலும் ஒளியிழந்த சந்திரனால் பாவத்துவமாகிறார். கூடவே மூணாம் இடத்தில் ஆட்சி பெற்று வலுவாக சுபத்துவமடைந்த சனி பத்தாம் பார்வையாக பார்த்து மேலும் பாவத்துவப்படுத்துகிறார். ஆக களத்திர ஸ்தானமும் ஸ்தான அதிபதியும் பலவீனமாகவும் மாங்கல்ய ஸ்தானமும் பலவீனமாக இளம இளமையில் கணவரை இழக்கும் அமைப்பு ஏற்பட்டது. எட்டுக்கூடிய புதனின் தசையில் சுயபுத்தியில் செவ்வாய் அந்தரத்தில் கணவரை இழந்தார். சிலருக்கு இன்னொரு கேள்வியும் எழலாம். அதாவது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமும் ஆகிறதே, ஜாதகிக்கு உண்டு வாங்கவில்லையே ஏன் என்று கேட்க தோன்றுவதே இயற்கைதான். ஜாதகன் ஜாதகியின் ஆயுளுக்கு பங்கம் ஏற்படாமல் மரணத்துக்கு சமமான துன்பம் மட்டும் ஏற்பட்டிருக்கின்றது. லக்னாதிபதி லக்கணத்திலேயே ஆட்சியாக இருப்பதாலும் லக்கணத்திற்கு பத்தில் இரண்டு ஐந்து கூடிய வியாழன் இருப்பதாலும் பெண்ணிற்கு ஆயுள் பங்கம் ஏற்படவில்லை. கணவரை வியாழன் ஏன் காப்பாற்றவில்லை என்று பார்த்தோமேயானால் கணவர் ஸ்தானத்திற்கு, அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் ரிஷபத்திற்கு எட்டு பதினொன்று கூடிய பாபியாகிய வியாழன் ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரன் வீட்டிற்கு பாதகத்தில் இருக்கின்றார். வியாழனால் கணவருக்கு ஆபத்து தானே தவிர நன்மை இருக்காது. ஒரு ஒரு கிரகம் ஒரு பாவகத்திற்கு நன்மை செய்தால் அதற்கு நேர் ஏழாம் பாவத்திற்கு கெடுதல் செய்யும் என்று எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மகனின் ஜாதகம். இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாலை நாலு பதினான்கு பிஎம், அதாவது மாலை தூத்துக்குடியில் பிறந்தவன். மீன லக்கணம், நாலில் சந்திரன், ஐந்தில் ராகு, எட்டில் சூரியன் சுக்கிரன், ஒன்பதில் புதன் வியாழன், பத்தில் சனி, பதினொன்றில் செவ்வாய் கேது. திருவாதிரை ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவருக்கு ராகு திசை இருப்பு வருடம் பத்து மாதம் ஒன்று நாள் இருபத்தி ஏழு. இந்த பையன் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் வியாழனும் புதனும் இருக்கிறார்கள். புதன் மீனலக்கணத்திற்கு பாதகாதிபதி ஆவார். சூரியனுடன் அதாவது சூரியனுடன் சேராத தனித்த புதனாகி சுபராகி இயற்கை சுபராகிய வியாழனுடன் சேர்ந்து அதிக சுபத்துவமாக இருக்கின்றார். வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாகி சுபத்துவத்தை வலுப்படுத்துகின்றார். பாதகாதிபதி அதிக சுபத்துவமானால் இருக்கும் பாகவ பாகவத்தை கெடுக்கும் என்பது இருக்கும் பாவகத்தின் உயிர்காரகத்தை கெடுப்பார் என்பதும் ஒரு விதி. இன்னொரு விதியாக ஒன்பதாம் இடத்தையே லக்கணமாக போட்டு பார்த்தோமேயானால் விருச்சகத்திற்கு அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடமான மாரகஸ்தானத்தில் உச்சமாக உள்ளார். விருச்சகத்தில் விருச்சகத்திற்கு ரெண்டு கூடிய பொது மாரகாதிபதி வியாழனுடன் எட்டு கூடிய விருச்சகத்திற்கு எட்டு கூடிய புதனும் இருக்கின்றார். எட்டாம் இடத்திற்கு தேய்பிறை சந்திரனாக பாவர் இருக்க விருச்சகத்திற்கு மூணு நாளுக்குடைய பாவர் சனி ஏழாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். விருச்சகத்திற்கு ஒம்பது கூடியவராக சந்திரன் வந்தாலும் சிரராசிக்கு ஒம்பது கூடியவன் பாதகாதிபதி ஆகி எட்டில் இருப்பதும் நல்லதல்ல. அப்படி இருக்க மாரகஸ்தானத்தில் அமர்ந்த செவ்வாயின் பார்வையை பெற்றவராக பெற்ற ராகு, அதாவது செவ்வாய் தான் ராகுவை பார்க்கிறார், சனி சந்திரனை பார்க்கிறார். செவ்வாயின் பார்வையை பெற்ற ராகு நடப்பு, அதாவது ராகு திசை நடப்பில் செவ்வாயின் பார்வை பெற்ற ராகு தசை நடப்பு, ராகுவுக்கு வீடு கொடுத்த சந்திரன் எட்டாம் இடத்தில் சனியின் பார்வையில் இருக்கிறார். புத்திநாதன் சுக்கிரன் விருச்சகத்திற்கு பனிரெண்டில் நீச சூரியனுடன் சேர்ந்து அஸ்தமனமாகியுள்ளார். புதாகாரகன் சூரியன் நீசபங்கம் அடைந்தாலும் மீனலக்கணத்திற்கு எட்டில் மறைவில் இருக்கிறார். அந்தரன் அந்தரநாதன் சனி விருச்சகத்துக்கு ரெண்டிலிருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பில் தந்தையை இழந்துள்ளான் இந்த சிறுவன். அதாவது ராகுதசை சுக்கிர புத்தியில் சனி அந்தரத்தில் தந்தை மரணம்.
ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்த ஒருவர் அற்பாயுள் ஜாதகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த யாரென்றே தெரியாத பெண், சிறு வயதில் மாங்கல்யத்தை இழக்கக்கூடிய அமைப்பை பெற்ற பெண் எப்படி ஜோடி சேர்ந்தார்கள்? விதி எப்படி இணைத்து வைத்தது? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிறந்த மகனுக்கும் தந்தையை சிறு வயதில் இழக்கும் அமைப்பு ஜாதகத்தில் எப்படி சரியாக பொருந்தி வருகின்றது? இந்த பையன் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ பிறந்திருந்தால் இந்த அமைப்பு இருந்திருக்காது. சரியாக குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்தது எப்படி? இதுதான் பிரம்ம ரகசியம் என்பது சரிதானே நண்பர்களே? இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.